என்ன மூலிகைங்க இது?
இது வந்து காக்கா வலுப்புங்க.
ஆ.
விடாம முயற்சியாக ஒரு வாரம்
ஆ.
டெய்லியும் ஒரு ஒரு ரெண்டு சங்கடை வச்சு வச்சு சுடு தண்ணியில் வச்சு சாப்பிட்ணுங்க.
ஓ. சாப்பிட்ணும்.
இது குணமாயிடுதுங்க.
குணமாயிடுது.
இது எனக்கு இதேமாரி இருந்து சரியானது.
ம். சரியானது. காக்கா வலிப்பு வந்து இந்த அந்த இரும்புலாம் தருவாங்களா அந்த மாதிரி இது.
ஆமாம். ஆ ஆ கொடுக்கணும்.
இது எப்படி சாப்பிட்ணும் அது?
அதாங்க சுடு தண்ணி ஒன்று வெந்தண்ணியில் கொதிக்க வச்சு ஒரு ஒரு ரெண்டு சங்கடைனா கொஞ்சமாக ஊற்றி வச்சுக்கிட்டு அதுலேயே அந்த பட்டையை போடணும்.
ஆ. ஆ.
நல்லா கொதிக்க வரணும், வைக்கணும். கொதிக்க வச்ச உடனே கொதி வந்த உடனே அப்புறம் இறக்கி வச்சிடணும். வச்சு ஆற விட்டு வயிறார சாப்பிட்டுட்டு தான் சாப்பிட்ணும்.
ம். ம். ஓ, வயிறார சாப்பிட்டு இது, அதாவது வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது, நல்லா சாப்பிட்டு இதை சாப்பிட்ணும்.
ஸோ சாப்பிடக்கூடாது. ஆமாம், தொண்டை கொஞ்சம் கரங்கரன்னு இருக்கும். அதை வந்து பயப்பட தேவையில்லை.
ஓஹோ. பயப்பட தேவையில்ல.
இது பழம் சாப்பிட்லாம், எல்லாம் சாப்பிட்லாம்.
ம்.
இந்த மரம் மலையிலேருந்து நான் கொண்டு வந்து நிறைய மக்களுக்கு கொடுத்துருக்குங்க.
ம். கொடுத்துருக்குதுங்க. நிறைய பேர் குணமாக இருக்குது. இது
குணமாக இருக்குது, தெரிஞ்சவங்களுக்கு குணமாக இருக்குது.
நாள்பட்ட ரொம்ப நாளாக இருந்த காக்கா வலிப்பு கூட சரியாயிடும்.
சரியாயிடும், கண்டிப்பாக சரியாயிடுங்க.
ஆ. அதாவது நீங்கள் அனுபவ ரீதியாக நீங்கள் நாமளே யூஸ் பண்ணியிருக்கீங்க.
அனுபவம் சொந்தமாக என் தெய்வம் வந்து சொல்லி இதை பயன்படுத்தணும்.
ஓ, நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க, மற்றவங்களுக்கு இது சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், கொடுத்துருக்குறேன்.
இது எப்படி இலவசமாக பண்ணுறீங்களா எப்படிங்க?
இலவசமாக எதுவுமே காசு கீசு எதுவுமே வாங்குறதில்ல,
காசு வாங்குறதில்ல, ஒரு சேவையாக மக்கள் நல்லா இருக்கட்டும்னு ஒரு நல்ல எண்ணத்தில் பண்ணுது.
கொடுத்துட்ருக்குறேங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லது நல்லதுங்க.
நான் ஒன்று மரம் வந்து 100 வருஷம் இருக்கணும், 50 வருஷம் இருக்கணும். அதுக்கு இலை மரத்தில் வெட்டினா பழைய
இந்த மரம் வந்து 100 வருஷம் ஆன மரம். இது வந்து மரமா அது?
மரத்தில் தான் வெட்டணும். தவையை சாப்பிடக்கூடாது, பட்டை தான், அந்த உள்பட்டை தான் சாப்பிடணும்.
ஓ, இதனுடைய இந்த மரத்தினுடைய உள்பட்டையை சாப்பிட்ணும்.
சாப்பிட்ணும். மேல் இலை கிடையாது, உள்பட்டை மட்டும் சாப்பிட்ணும்.
இந்த இலை கிடையாது. ஆ. ஓ, இந்த மரத்தோட உள்பட்டையை வந்து நம்ம
மேல்பட்டை மரத்திலே போய் சாமி கும்பிட்டு கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு ஆண்டவன் நினச்சி அவங்க குலசாமி நினச்சி அந்த உள்பட்டையை மட்டும் எடுத்து வந்து நுணுக்கி தூள் வச்சுக்கிட்டு எப்போ வேணாலும் சாப்பிட்லாம்.
ஆ. ம். ஓ, ஸோ தூளாகவும் சாப்பிட்லாம், கொதிக்க வச்சு.
டெய்லியும் கொதிக்க வச்சு தான் சாப்பிட்ணும்.
ஓ, இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த 100 வருஷம் ஆன பழமையான மரத்தினுடைய உள்பட்டையை எடுத்து, ஆ, அதான் 50 வருஷத்துக்கு மேலே ஆன அந்த பழமையான மரத்தினுடைய உள்பட்டையை எடுத்து நம்ம கஷாயம் வச்சு குடிக்க சொல்கிறீங்க.
ஆமாம், தூள் தூள் பண்ணிக்கணும். 100 வருஷம் 50 வருஷம் ரொம்ப நாள் ஆகணும். குடிக்க சொல்கிறேன்.
குடிக்க சொல்கிறேன்.
ஆமாம், ஒரு வேளை சாப்பிட்டு நைட்டில் படுத்துக்கிட்டா போதும்.
3 வேளை குடிக்கணுமா 2 வேளை குடி? ம்.
டெய்லியும் ஒரு மாதம் சாப்பிட்டீங்கன்னா அது குணமாயிடும்.
ஓ, தினந்தோறும் வந்து ஒரு மாதம் ஒரு வேளை சாப்பிட்டு சாப்பிட்ணும் அந்த உள்பட்டையை.
மாத்திரை மாதிரி சாப்பிடணும். ஆமாம், சாப்பிட்ணும். ஆமாம்,
ஓஹோ, ஒரு நல்ல ஒரு இதை சொல்கிறீங்க. நீங்களும் ஒரு சேவையை செஞ்சிட்ருக்கீங்க.
இதை நான் செஞ்சது எனக்காக செஞ்சது இது.
அதாவது அனுபவ ரீதியாக, அதாவது மற்றவங்களுக்கு பயன்படுத்துறதோட நம்ம அனுபவமாக செய்கிறது வந்து இன்னும் நம்ம.
இது வந்து இது கடவுள் வந்து நான் இப்படி இருக்கும்போது ஏன்டா இப்படி இருக்குன்னு கனவுல சொல்லி தான் இதை செஞ்சேன்.
ஓ, கனவுல வந்து சொல்லி நீங்கள் இதை செஞ்சுருக்கீங்க.
சாமி தெய்வம் வந்து சொன்னதுங்க.
அதாவது இறைவாக்கு வந்து நமக்கு பளிச்சு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், சொல்லு.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல ஒரு ஐடியாங்க.
ஆமாம்,
சரிங்க சரிங்க, நன்றி நன்றிங்க.
சரி.